வெளிநாடு யோகம் யாருக்கு அமையும்? 1. குரு சனி சந்திரன் சுக்கிரன் ஆகியோர் கெடாமல் வலுவாக இருக்க வேண்டும். 2. வாயு கிரகங்களான குருவும் சனியும். நீர்கிரகங்களான சந்திரன் சுக்கிரன் ஆகியோர் கெடாமல். நீர் ராசிகளான கடகம் விருச்சிகம் மீனம் ஆகியவற்றில் அமைந்தால் வெளிநாட்டு யோகம் அமையும். 3. 9, 12 இக்குடையவர்கள் ஜாதகத்தில் நல்ல விதமாக சம்பந்தப்பட்டால் வெளிநாட்டு யோகம் அமையும். 4. ராகு கேதுக்கள் 3, 6, 11 ஆமிடங்கள் மற்றும் 5, 7, 9ஆம் இடங்களில் இருந்தால். வெளிநாட்டு யோகம் அமையும். சனி நிற்றல் நடத்தல் உடல் உழைப்பு விவசாயம் உணவு பயிர்கள் ஹோட்டல் மெடிக்கல் ரேப் முதலியன. அவமானம் தந்து வெகுமானம் தரும் தொழில். குரு அமர்தல் நீதியாக நடத்தல். சூரியன் வெயில் படுதல் அரசு உத்தியோகம். சுக்ரன் கலையம்சம் கொண்ட தொழிலில் ஈடுபடுதல் ஆடம்பரத் தொழிலில் ஈடுபடல். ஜவுளி தொழில் சாப்பட்வேர் தொழில். புதன் அறிவுசார்ந்த புத்திகூர்மை தொழிலில் ஈடுபடுதல். ராகு கேது அதுசார்ந்து இருக்கும் கிரகத்தைப் பொறுத்தது. சந்திரன் நீர் மனசு சார்ந்த தொழில். செவ்வாய் ராணுவம் போலீஸ் வீரம் சார்ந்த தொழில்.